Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஆதிரை அடி வாங்குறதே சந்தோஷமா இருக்கு. அதுவும் FJ கையால் செருப்படி வாங்குறத பார்க்க மன நிறைவா இருக்கு. ஏன்னா இந்த வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர் கேட்டகிரியில் ஆதிரை அண்ட் அரோராவை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அரோரா அண்ட் ஆதிரை ரெண்டு பேருமே சென்சிபிளான பிளேயர்ஸ். அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த கேம், இந்த வாரத்தோட கேம் ஆகட்டும் இல்லை மற்ற கண்டஸ்டன்ஸ் ஆகட்டும், எல்லார பற்றியும் நல்ல ஒரு புரிதல் இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த கேமில் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களான்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. அரோராக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பிளேயர்ஸை பற்றியும் கரெக்டாக கெஸ் பண்ணுறாங்க, அவங்கள இதுதான் அப்படின்றத அனலைஸ் பண்ணுறாங்க. அதை அவங்க கேமில் காமிச்சாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வாரத்தில் மாஸ் டாஸ்க் நடந்தது, அதில் அவங்க பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு சும்மா அப்படியே பதுங்கி பதுங்கி விளையாடிட்டு இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா எங்கேயாவது அடிச்சுக்குவோமோ, அவங்களுக்கு அந்த ஒரு கான்ஷியஸ் இருக்குது, ஃபிசிக்கலி எங்கேயாவது இன்ஜுரி ஆயிரும் அப்படின்ற பயத்தில் இருந்தாங்க. சரி, அது கூட ஓகே, உங்களோட ஃபிசிக்கலுக்காக நீங்கள் கவலைப்படுறீங்க, சூப்பர். ஆனால் கேமை தாண்டி மற்ற இடத்துல எவ்வளோ ரூல் பிரேக் பண்ணுறது. இப்போது நான் நேற்று வந்து கேப்டனோட அந்த பதவி பறிக்கப்பட்டதுக்கு மெயின் ரீசனே அவங்க தான். ஏன்னா அந்த ரூல் பிரேக்குன்றதும் அவங்க எவ்வளோ பண்ணியிருக்காங்க, மைக்கை மூடி வச்சுட்டு பேசுறது, ஆஃப் பண்ணி வச்சுட்டு பேசுறது, ஈவன் துஷாருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமாகவும் கூட அவங்க கமருதீன் கூட பேசும்போது சீக்ரெட்டாக பேசுகிறாங்க. ஸோ அந்த ரூல் பிரேக் நிறைய இடங்கள்ல அவங்க பண்ணாங்க, அது அப்பட்டமாக தெரிஞ்சது. அண்ட் ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு பிக் பாஸே வந்து அனௌன்ஸ் பண்ணார், துஷார் அரோரா பேசுறது உங்களுக்கு மட்டும் கேட்டால் போதுமா, மற்றவங்களுக்கும் கேட்கணும் தானே அப்படின்னு சொல்லும் போதே விக்கல் விக்ரம் அப்பவுமே வார்ன் பண்ணார், டே ரொம்ப தப்பு பண்ணுறீங்கடா, நீங்கள் டாஸ்க்கை கூட தப்பாக பண்ணுங்க, அது பிரச்சனை கிடையாது, ஆனால் இந்த மாதிரி ரூல் பிரேக் பண்ணி பிக் பாஸை கடுப்பேற்றாதீங்கடா அப்படின்னாரு. ஸோ வீட்டில் எல்லாரும் நோட்டீஸ் பண்ணுற அளவுக்கு நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வாரத்தோட வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு பார்த்தோன்னா கலையரசன் ஆகட்டும், அப்சரா ஆகட்டும், வினோத் ஆகட்டும். சரி, வினோத் கூட சின்ன சின்ன சண்டையில் வந்தாருன்னு வைங்களேன். அப்சரா, கலையரசன் இவங்கெல்லாம் பெருசாக எதுலையுமே தெரியல. ஆனாலும் எல்லாரும் வந்து அரோராவையும் ஆதிரையும் சொல்றதுக்கான காரணம் நீங்க பண்ண தவறுகள் பெருசா தெரிஞ்சது. அவங்களும் எதுவும் பெர்ஃபார்ம் பண்ணாம, அது அப்சராவோ கலையோ எதுவுமே பெர்ஃபார்ம் பண்ணாம இருந்தாலும் அவங்க தவறு பண்ணல. ஆனா நீங்க கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் தவறுகள், உங்க கேம் ஓரளவுக்கு நீங்க விளையாண்டிருந்தாலும் நீங்க நிறைய தவறுகள் பண்ணீங்க, அது வெளியே தெரியிற அளவுக்கு ரொம்ப அப்பட்டமா பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த காஜி ஜோடிங்க அந்த வீட்டையே பல நேரங்கள்ல டே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு அது சொல்லணும்னு தோணும். இப்போ ஆதிரை வந்து எப்ப பாரு FJ கூட தான் இருக்கிறா, அரோரா வந்து ரெண்டு பேரும் இந்த பக்கம் துஷார் இந்த பக்கம் கமருதீன் அப்படின்ற மாதிரி இருக்கான்றதை கலாய்க்க தான் செய்வாங்களே தவிர யாரும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே இங்கே கேம் விளையாட வந்திருக்காங்க, ஆனால் நீங்கள் உங்கள் ட்ராக்கையே மாத்துறீங்க அப்படின்றத இன்டெரக்டாக சொல்கிறாங்க. பட் அரோராக்கு எல்லாமே புரியுது, இந்த கேம் எப்படிப்பட்டது, மக்கள் எந்த வியூவில் பார்ப்பாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க. ஆனால் அரோரா இன்னும் ஓப்பன் அப் ஆக மாட்டாங்க. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் இவ்வளோதான், எனக்கு இவ்வளோதான் என்னோட பொட்டென்ஷியல், என்னால் போயிட்டு இவர் மாதிரி திவாகர் மாதிரி எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுட்டு, இல்லை பார்வதி மாதிரி எல்லாரையும் நான் எக்ஸ்போஸ் பண்ணுறேன்றதுக்காக ஒரு கேம் ஆடிக்கிட்டு அப்படி என்னால் இருக்க முடியாது, இதுதான் நான் அப்படின்றாங்க. சரி, நீங்கள் என்ன கன்றாவியாக வேணால் இருந்துட்டு போங்க, நீங்கள் எவ்வளோ கேவலமாக வேணாலும் இருந்துட்டு போங்க, நான் இப்படி தான் டச்சி கேர்ள் அப்படின்றாங்க. சூப்பர். ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்மில் பண்ணும்போது அதோட ரிஃப்ளெக்ஷன் எப்படி இருக்கும், அதோட கான்சிக்வன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ தெரிஞ்சும் இதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா What fame you are expecting? நீங்கள் எந்த மாதிரி உங்களை போர்ட்ரே பண்ணிக்க ஆசைப்படுறீங்க? அப்போ உங்களை நீங்களே என்ன மாதிரி ரிவீல் பண்ணிக்க ஆசைப்படுறீங்க? பலூன் அக்கான்றதை நீங்கள் ஒரு ப்ரைடாக தான் பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் இங்கேயும் வந்து நான் ஒரு ஏ கண்டென்ட் கொடுப்பேன் அப்படின்றதும் இதுதான் என் கேட்டகிரின்னு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்களா? இப்போ பிக் பாஸ் அப்படின்னா காமெடிக்குன்னு 2 பேர், பாடுறதுக்கு 2 பேர், ஆடுறதுக்கு 2 பேர் அப்படின்னா கிளாம் டாலுக்காக தான் என்னை எடுத்திருக்காங்க, அதை நான் ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ லவ் கண்டென்ட்டுக்காக தான் நான் வந்திருக்கேன், அதை நான் ஜஸ்டிஃபை பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ அரோரா போன வாரங்கள் அவங்களும் கேம் ஆடலை, கேம் ஆட விடவும் மாட்டுறாங்க. அது துஷாரியோ இல்லைன்னா கமருதனையும் சரி, அவங்க பக்கத்திலே வச்சுக்கணும், தன்னை யாராவது ஒருத்தர் அவங்கள ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்கள வந்து ரசிச்சுக்கிட்டு, அவங்கள கலாய்ச்சிக்கிட்டு, அவங்கக்கிட்ட ஃப்ளட் பண்ணிக்கிட்டு, இதுதான் அரோரா, அரோரா இப்படி தான் இருப்பா அப்படின்றத காட்ட ட்ரை பண்ணுறாங்க, which is not nice. So டெஃபினட்டாக அவங்க வந்து ஜெயில் போகிறது ஆப்டான விஷயம் தான். அண்ட் அடுத்ததாக வந்து ஆதிரை ஒரு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு போனாங்க. அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் தான் போனாங்க. இந்த வீட்டுக்காரங்க அவங்கள ஓட் பண்ணி தான் துரத்தி விட்டாங்க, வாட்எவர். ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது, இங்கே ஒரு ரூல்ஸ் இருக்குன்னா அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு போன வாரம் தானே விஜய் சேதுபதி சார் உங்களுக்கு சொன்னார். ஸோ உங்களுக்கு பிடிக்காம நீங்கள் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போனாலும் அங்கே என்ன ரூல்ஸ் இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தானே விளையாடணும். ஆனால் அதை விட்டுட்டு அங்கேயும் போய் நான் அன்பு கருணை பார்ப்பேன், என்னால் வந்து உங்களை மாதிரி வேலை வாங்க முடியாது அப்படின்றாங்க. அவங்க வேலை வாங்குற ஒரே நபர் யாருன்னா எஃப்ஜே. அதுக்கும் என்ன காரணம் அப்படின்னா அவன் கூட போய் உரசிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு ரீசன் வந்து கிச்சனில் போய் நான் அவனை வேலை வாங்குறேன் அப்படின்ற பேரில் அவன்கிட்ட போய் உரசிட்டு இருக்காங்க. ஆனால் எஃப்ஜே எவ்வளோ தெளிவாக விளையாடுறேன்னு பாருங்களேன். இந்த இடத்துல வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்லும்போது எஃப்ஜே வந்து ஆதிரை பேரை சொன்னார். அதுக்கு ரீசன் அவங்களுக்கு கொடுத்த பவரை அவங்க கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணலை அப்படின்றது. ஸோ எஃப்ஜே எல்லா இடத்துலையும் ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கார். லைக் நான் என்னோட கேமை கரெக்டாக விளையாடுறேன், இப்போ ஆதிரையை எனக்கு என்னதான் பிடிக்கும் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே சரி, அவ ஒரு தப்பு பண்ணால் நான் தப்புன்னு சுட்டி காட்டுவேன். அவளை மாதிரி நான் வந்து பிளைண்டாக ஒரு விஷயத்தை பார்க்கல. ஏன்னா இப்போ நம்மளோட ஆதிரையெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு எஃப்ஜே அண்ட் சபரி பேரை சொன்னாங்க. கேட்டால் அவன் நல்லா பண்ணா, அவன் கொஞ்சம் கோபக்காரன் தான், ஆனால் அப்படிப்பட்டவன் கேப்டனாக வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு அவன் கோபத்தை ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணாங்க, which is not acceptable. உனக்கு அவன்கிட்ட போய் ஃப்ளட் பண்ணணும், தனியாக பண்ணு, அதையும் இங்கே ஓப்பனாக வச்சு பண்ணுறேன், செம்ம ஆளு மண்ணின்ற மாதிரி. பட் அவர் எனக்கு அந்த டிஃப்ரென்சேஷன் தெரியும், எனக்கு அவளை பிடிக்கும், நான் ஃப்ரெண்ட்லியாக பேசுறது வேற, டாஸ்க்குன்னு வந்தால் நான் வேறன்றதை காட்டுறாரு. அதே மாதிரி அவங்க டிஸ்டர்ப் பண்ணும்போதெல்லாம் அவங்க கிட்ட எரிஞ்சு விழுகிறதாகட்டும், இந்த மாதிரிலாம் பண்ணும்போது மக்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறாரு. லைக் நானா போல அவளாக தான் என் பின்னாடி வரா அப்படின்றத புரிய வைக்கிறார். அண்ட் இதே மாதிரி கனி அக்கா கேங் எல்லாருக்குமே தெரியும், ஆதிரே அந்த அவங்களோட டாஸ்க்கை ஒழுங்காகவே பண்ணலை. அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போய் அவங்க எதுவுமே பண்ணலை. ஆனால் யாருமே அது ஓப்பனாக அவங்க கிட்ட சொல்ல மாட்டாங்க, சொன்னா இது தேவையில்லாத நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு. ஆனால் டாஸ்க்குன்னு வரும்போது எல்லாருமே நாங்கள் கரெக்டாக டாஸ்க்னா என்ன ஆதிரே எங்களுக்கு ஃப்ரெண்டாக இருந்தாலும் டாஸ்க்னா நாங்கள் கரெக்டாக விளையாடுறோம் அப்படின்னு அவங்கள ப்ரூவ் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாங்க. போன சீசனில் நமக்கு தர்ஷிகா ஞாபகம் இருக்கும், ஒரு நல்ல பிளேயர். அவங்க இனிஷியலாக அவங்க வரும்போது அவங்க டாப் 3க்கு வர அளவுக்கு பொட்டன்ஷியலான பிளேயர் அப்படின்னாலும் அவங்களோட ஒவ்வொரு வேர்ட்ஸுமே அவ்வளோ லிசன் பண்ணுவேன். ஆனால் போக போக அவங்க ட்ராக் மாதிரி அவங்க எந்த அளவுக்கு விஷால் கிட்ட அசிங்கப்பட்டு வெளியே போய் இவன் இப்படியா இருந்திருக்கான், என்னை இப்படி தான் அவன் யூஸ் பண்ணியிருக்கானான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தும் மறுபடியும் இந்த ட்ராக் எடுக்கிறாங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி இது அவங்க அஜெண்டாவாக கூட இருக்கலாம். லைக் நீங்கள் ஒரு லவ் ட்ராக்கும் போக உங்கள் கேம் ஆடுங்க, லவ் ட்ராக் கொடுங்க, நாங்கள் இன்னும் உங்களை சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சேனல் சைடே ஏற்றி விட்டாலும் விட்டுருந்துருப்பாங்க. பட் எனிவேஸ் அவங்க ரெண்டு பேருமே போகிறது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அவங்க எதுவுமே பண்ணலை இந்த வாரத்துக்கு, அவங்களோட டாஸ்க்கை அவங்க ஒழுங்காக பண்ணலை. ஈவன் அதுக்கு ரெண்டு பேர் கலையோ இல்லை அப்சராவோ கூட பர்ஃபார்மன்ஸ் வைஸ் கம்மியாக இருந்தாலும் இவங்க பண்ண மிஸ்டேக்ஸ் அதை விட பெருசு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக போய் ஜெயிலில் உட்காரதை பார்க்குறதுக்கு ஹாப்பியாக இருக்குது. பட் ஸ்டில் நான் அவங்க இப்போவும் வந்துட்டு இன்னும் வீட்டில் தான் இருக்கிறாங்க. எப்போ அவங்க ஜெயிலுக்கு போகிறாங்க, இன்னும் வேறு எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.